பியாத்தி, எம்மாடி பியாத்தி.
பாட்டி வாங்க பாட்டி. ஹாஸ்பிட்டல்ல இருந்து எப்போ வந்தீங்க பாட்டி?
நேத்தே வீட்டுக்கு போயிட்டேம்மா.
அப்படியா பாட்டி? அத்தைக்கெல்லாம் எந்த டவுட்டும் வரலையே?
இல்லம்மா, யாருக்கும் எந்த டவுட்டும் வரையில. உங்க அம்மா தான் கொஞ்சம் டவுட் பட்டுட்டு கிடக்கா.
ஆமா பாட்டி, அது எனக்கே ஷாக்கா தான் இருந்துச்சு. அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க, திடீர்னு எப்படி உடம்பு சரியில்லாம போகும், எதுக்கு உங்க அம்மா நடிக்கிறாங்கன்னு கேட்டாங்க பாட்டி அப்பா கிட்ட. அதை கேட்டதோ எனக்கே ஷாக் ஆயிட்டு, அம்மா கண்டுபிடிச்சிட்டாங்களோன்னு நானே பயந்துட்டேன்.
அதெல்லாம் என்னோட ஆக்கிட்டீங்க, யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. அப்படியே கண்டுபிடிச்சாலும் அது எப்படி சமாளிக்கணும்னு பாட்டிக்கு தெரியுமா. நீ அதெல்லாம் நினைச்சு கவலைப்படாத.
சரி பாட்டி, உட்காருங்க பாட்டி.
எம்மாடி பியாத்தி, நிச்சயம் நின்னதுல உனக்கு சந்தோஷம் தானம்மா?
ஆமா பாட்டி, எனக்கு ரொம்ப சந்தோஷம். நானே இந்த நிச்சயத்தை எப்படி நிறுத்துறேன்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். நல்ல வேலையை நீங்களே நிறுத்திட்டீங்க பாட்டி. ஆனா அம்மா கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்றாங்க பாட்டி, உங்களுக்கு தெரியுமா?
ஆமாம்மா, இப்பதான் உங்க அப்பன் சொன்னேன். இப்பதான் நானும் கேட்டுட்டு வாரேன். உங்க அம்மா எப்படி உனக்கு அந்த பையன் கூட கல்யாணம் பண்ணி வைக்கிறான்னு நானும் பாக்கேம்மா.
இல்ல பாட்டி, அம்மா சொன்னா செஞ்சிருவாங்க பாட்டி, பயமா இருக்கு. இனி நிச்சயம்லாம் வேண்டாம், ஸ்ட்ரெயிட்டா கல்யாணத்தை வச்சுக்கலான்னு மாப்பிள்ளை வீட்டுல பேசிட்டாங்க. அவங்களும் சரின்னு சொல்லிட்டாங்க. அதனால கல்யாண ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க பாட்டி அம்மா. பயமா இருக்கு பாட்டி.
பயப்படாதம்மா, பாட்டி எதுக்கு இருக்கே? மறுபடியும் சீரியஸ்னு போய் படுத்துக்கிறியே. கல்யாணமா அதுவா நின்றோம்.
இல்ல பாட்டி, அன்னைக்கு உங்களுக்கு சீரியஸ்ன்னு அப்பா சொன்னாங்கல்ல, அப்பவே அம்மா நிச்சயம் நடந்தாகணும்னு சொன்னாங்க. அப்பா தான் என்னை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டல் வந்தாங்க, அதனால தான் நிச்சயம் நின்று போச்சு. கல்யாணத்துக்கும் நீங்க சீரியஸ் ஆனா அம்மா சும்மா விட மாட்டாங்க பாட்டி. கண்டிப்பா என்னையாவது கூட்டிட்டு போய் கல்யாணத்தை பண்ணி வச்சிருவாங்க. பயமா இருக்கு பாட்டி, நீங்க சீரியஸ்ன்னு போய் படுத்துறாதீங்க. அம்மா எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க பாட்டி. அதனால நீங்க இங்கேயே இருந்து ஏதாவது பண்ணுங்க பாட்டி. பேசாம இங்கேயே எங்க கூட தங்கிடுறீங்களா?
இதுவும் நல்லாதான் இருக்கு. இருந்தாலும் என் மாவ கோச்சிக்கிடுவாளே.
அத்தைட்ட சொல்லிட்டு இங்க வந்துருங்க பாட்டி. இந்த கல்யாணத்தை முழுசா நிறுத்துற வரைக்கும் நீங்க எங்க கூட இருங்களா?
வேண்டாம்மா, நான் வீட்டுக்கு போயிட்டு போயிட்டே வாரேன். உனக்கு என்ன இந்த கல்யாணம் நடக்க கூடாது அவ்வளவுதானே? பாட்டி பாத்துக்கிட்டியேம்மா, நீ கவலைப்படாத. இந்த கல்யாணத்தை நிறுத்திட்டு உன் மனசுக்கு பிடிச்ச பையனை கட்டி வைக்க வேண்டியது என் பொறுப்பு.
என்ன பாட்டி சொல்றீங்க?
அது வந்துமா, உன் மனசுக்கு பிடிச்ச பையனா பார்த்து கட்டி வைக்க வேண்டியது என் பொறுப்புன்னு சொன்னேன்.
சரி பாட்டி.
மனசுக்கு பிடிச்ச பையன் சொன்ன உடனே சிரிப்பு வருதே முகத்துல.
அப்போ உன் மனசுக்கு பிடிச்ச பையன் யாராவது இருக்கானா?
அதெல்லாம் இல்ல பாட்டி.
பாட்டிக்கு தெரியுது. உன் மகன் இப்படி பிரகாசமான போதே எனக்கு தெரியுதுமா. உன் மனசுல என்னமோ இருக்கு. அப்படி என்ன இருந்தாலும் சரி பாட்டி கிட்ட சொல்லிருமா. எல்லாத்தையும் பாட்டி பாத்துக்கிடுவேன்.
ம், சரி பாட்டி, ஃபர்ஸ்ட் இந்த கல்யாணத்தை நிறுத்துங்க.
நேரம் கேட்ட முதல்ல உங்க அம்மா நாளை குறிக்கட்டும். ஒண்ணுமே இல்லாம எப்படி டக்கு புக்குன்னு நிறுத்துறது? நாளை குறிச்சாதானே நம்மளால நிறுத்த முடியும்.
பாட்டி, இந்த தடவை சீரியஸ்னு கல்யாணத்தை நிறுத்த வேண்டாம். வேற ஏதாவது சொல்லி நிறுத்துங்க பாட்டி. நீங்க இங்கேயே என் கூடயே இருங்க.
அப்ப சரிம்மா, உங்க வீட்டிலே வச்சு நெஞ்சு வலின்னு விழுந்துறியே. அப்போ உங்க அம்மா கல்யாணத்தை நிறுத்தி தானே தீரணும்.
வேண்டாம் பாட்டி, வேற ஏதாவது யோசிங்களா. உடம்பு சரியில்லைன்னு சொன்னீங்கன்னா எல்லாருமே கஷ்டப்படுறாங்கல்ல. அத்தை ரொம்ப அழுதாங்க, எங்க அப்பாவும் வருத்தப்பட்டாங்க பாட்டி. அதனால இந்த தடவை வேற ஏதாவது ஐடியா யோசிங்க.
ம், சரிம்மா பேத்தி, பாட்டி யோசிக்க, நீ கவலைப்படாத. உன் கல்யாணத்தை நிறுத்த வேண்டியது என் பொறுப்பு.
ம், சரி பாட்டி.
என்னம்மா, இன்னைக்கு காலேஜுக்கு போகலையா?
பாட்டி, அது வந்து அன்னைக்கு நான் மச்சான் கூட பேசிட்டு இருந்தேனா, அதை அம்மா பார்த்துட்டாங்க. அதுலேருந்து காலேஜ் போகக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அப்பா தான் காலேஜுக்கு போகட்டும்னு சொல்லி அனுப்பி வச்சாங்களா. அதுக்கு பிறகு நிச்சயம் வந்துட்டா, கல்யாணம் முடியிற வரைக்கும் காலேஜ் போகக்கூடாதுன்னு அம்மா சொல்லிட்டாங்க பாட்டி.
ஆவ கிடக்கா, நீ கல்யாண தேதி குறிச்ச பிறகு கல்யாணத்து அன்னைக்கு கூட காலேஜுக்கு போகாம என்ன செய்யான்னு பாத்துருவோம்.
பாட்டி, அம்மா திட்டுவாங்களே.
திட்டுனா பாட்டி பாத்துக்கிடி. நீ ரெடி ஆகுமா, பாட்டியை உன்னைய கூட்டிட்டு போறேன் நீ காலேஜுக்கு.
பாட்டி, அம்மா?
உங்க அம்மா நான் வந்த உடனே வெளியே புறப்பட்டு போயிட்டா. நீ கிளம்புமா, காலேஜுக்கு போவோம். படிப்பு தானே முக்கியம்.
ம், சரி பாட்டி, நான் ரெடி ஆயிட்டு வரேன்.
ஆ, சரிம்மா பேத்தி. ஓஹோ, என் பேரன் கூட பேசுனதுனால காலேஜுக்கே போக கூடாதுன்னு சொல்லிட்டாளோ. என் பேரன் கூட தான் என் பேத்திக்கு கல்யாணமே நடக்க போகுது. அப்ப என்ன செய்வா? இருக்கட்டும் இருக்கட்டும், எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
என்ன ராணி போன் அடிக்கா? ஒருவேளை கல்யாண நாளை குறிச்சிட்டாலோ என்னன்னு கேப்போம். ஹலோ சமந்தி, எப்படி இருக்கிய சமந்தி?
ஆ, நான் நல்லா தான் இருக்கேன்.
சமந்தி, இப்போ உங்க மாமியாருக்கு எப்படி இருக்கு? மனசு முழுக்க எனக்கு அவிய நினப்பாவே தான் இருக்கு. பரவாயில்லையா சமந்தி, நல்லா ஆயிட்டாவ்ளா?
ஆ, நல்லா ஆயிட்டாவ. இன்னைக்கு கூட வீட்டுக்கு வந்துட்டு தான் போனாவ.
அப்படியா? அந்த அளவுக்கு சரியாயிட்டோ? ஆ, சரி சம்மந்தி, இனி எந்த கவலையும் இல்ல. ஆமா, கல்யாணத்துக்கு நாள் எதுவும் குறிச்சிட்டீங்களா?
அதை பற்றி பேசறதுக்காக தான் ஃபோன் பண்ணேன். அடுத்த மாதம் 10ஆம் தேதி நாள் நல்லா இருக்கு. அன்னைக்கே கல்யாணத்தை வச்சுக்கலாம்.
அப்படியே சம்மந்தி, ரொம்ப சந்தோஷம். அடுத்த மாசம் 10ஆம் தேதியா சம்மந்தி?
ஆமா ஆமா.
ஆ சரி சம்மந்தி.
கல்யாணத்துக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணுங்க.
ஆ சரி சம்மந்தி, இப்பத்துல இருந்தே கல்யாண வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிடுறேன். அப்பதான் சீக்கிரமா முடிக்க முடியும். நாள் வேற கம்மியா இருக்கு பத்தியலா.
முதல்ல பெரிய மண்டபமா பார்த்து புக் பண்ணுங்க, மற்றதை அப்புறம் பார்க்கலாம்.
ஆ சரி சம்மந்தி. இதுக்கு நாங்க தான் மண்டபம் பிடிக்கணுமா?
வேற யார் பிடிப்பாங்க? ஊர்ல உள்ளவங்கள வந்து பிடிப்பாங்க. நிச்சயத்துக்கு நாங்க தானே புக் பண்ணோம்.
ஆ ஆமா சம்மந்தி, மறந்துட்டேன். இதுக்கோ நீங்களே புக் பண்ணிடுவீங்களான்னு நினைச்சிட்டேன் சம்மந்தி.
நீங்க தான் பண்ணணும். எல்லாத்தையும் சரியா முறைப்படி செய்யுங்க. பெரிய மண்டபமா பார்த்து பிடிங்க. இந்த ஊர்ல கிடைக்கலன்னா வெளியூர்ல பாருங்க.
ஆ சரி சம்மந்தி, நான் பாத்துக்கிட்டேன்.
அப்புறம் சாப்பாடுலாம் நல்லதா இருக்கணும். ஏதோ சமைச்சோம் போட்டோன்னு போட்டுறாதீங்க. என்னோட கெஸ்ட் எல்லாம் பெரிய பெரிய விஐபிங்க, அவங்களுக்கெல்லாம் ஏதோ ஒன்று போட முடியாது. அதனால சாப்பாடு நல்ல தரமாக இருக்கணும், நிறைய ஐட்டம்ஸ் இருக்கணும். கரெக்டான ஆளாக பார்த்து கொடுங்க.
சம்மந்தி நீங்க சொல்லவே வேண்டாம், என் புருஷன் அதெல்லாம் கரெக்டா செஞ்சிருவாரு.
செய்வீங்க, இருந்தாலும் நான் சொல்ல வேண்டிய கடமை சொல்லியிருக்கேன். எந்த குறையும் யாரும் சொல்லக்கூடாது. அப்புறம் நிச்சயத்துக்கு மாதிரியே நானே என் மகளுக்கு ட்ரெஸ்ஸை போய் எடுத்துடுறேன். அக்கௌண்ட்ல 5 லட்ச ரூபாயை போட்டு விடுங்க.
என்னது 5 லட்சமா?
ஏன் சாக்கவரிய?
இல்ல சம்மந்தி, 5 லட்சம் தானே கேக்குறிய, ரொம்ப கம்மியா இருக்கேன்னு யோசிச்சேன். ஏன்னா நிச்சயத்துக்கே 2.5 லட்சம் கேட்டிய, கல்யாணத்துக்கு 5 லட்சம் போதுமான்னு கேட்டேன் சம்மந்தி.
ஓ ஆமால்ல, கம்மியாக தான் கேட்டிருக்கேன். ரிசப்ஷனுக்கு வேற ட்ரெஸ் எடுக்க வேண்டியிருக்குல்ல, பேசாம 10 லட்சமா போடுங்க.
சம்மந்தி ரிசப்ஷனுக்கு தான் நிச்சயத்துக்கு எடுத்ததே போட்டுக்கலாம்னு அன்னைக்கு சொன்னேன்ல.
அது சாரி தானே, அதெல்லாம் கட்ட முடியாது. அதை முன்னாடி நாள் கட்டிக்கிட்டோம். ரிசப்ஷனுக்கு இன்னொரு ட்ரெஸ் எடுக்கணும். நீங்கள் 10 லட்சம் போடுங்க, மிச்சம் இருந்தால் நான் திருப்பி போட்டுறேன்.
ஆ சரி சம்மந்தி.
மேக்கப் ஆர்டிஸ்ட்டை நான் கூப்பிட்டுக்கிறேன், அவங்களுக்கு பேமெண்ட்டை நீங்கள் போட்டுருங்க.
ஆ சரி சம்மந்தி. ஆமா அது எவ்வளவு வரும்?
அது எப்படியும் 5 லட்சம் வரும்.
5 லட்சமா?
ஆமாம் வரும். நான் இன்னும் அவங்க கிட்ட பேசலை, பேசிட்டு எவ்வளவுன்னு கரெக்டாக சொல்கிறேன்.
இல்ல சம்மந்தி, ஒரு பிள்ளைக்கு சேலை கட்டி விடுறதுக்கு எதுக்கு 5 லட்சம் கேட்பாவ்ல?
ரிசப்ஷன் ட்ரெஸ் போட்டு விடணும், எனக்கு சாரி கட்டணும், என் சின்ன மக வருவா, அவளுக்கு ட்ரெஸ் பண்ணணும், மேக்கப் போடணும், என் ஹஸ்பண்டை ரெடி பண்ணணும், அவருக்கு மேக்கப் போடணும். அப்படி இருக்கும்போது 5 லட்சம் கம்மி தான், இன்னும் அதிகமாக தான் வரும். உங்களுக்கு பண்ணணுமா அவங்க கிட்டே சொல்லி அனுப்பி விட்றேன்.
இல்ல சம்மந்தி வேண்டாம், அதை நாங்களே பாத்துக்கிடுவோம்.
இங்கே பாருங்க, கல்யாணத்தன்னைக்கு நம்மெல்லாம் ரொம்ப பிஸியாக இருப்போம். சேரி கட்டிகிட்டு இருக்கலாம் முடியாது, நேரமும் இருக்காது. அதுக்காக தான் ஆள் ஏற்பாடு பண்ணணும்னு சொல்கிறேன்.
இல்ல சம்மந்தி, அதெல்லாம் நானே ரெடி ஆயிருவேன். உங்களுக்கு மட்டும் நீங்க சொல்லிருங்க சம்மந்தி.
ஆ சரி சரி, இன்னைக்கே 10 லட்சத்தை அக்கௌண்ட்ல போட்டுருங்க. முதல்ல ட்ரெஸ் எடுக்க தான் போக போகிறோம்.
ஆ போடுறேன் சம்மந்தி. ஆனா பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் ஒரே நேரத்துல எடுக்கிறது தானே நல்லது.
மாப்பிள்ளைக்கு பட்டு வேஷ்டி சட்டை தானே எடுக்க போறியே? அது எல்லாமே ஒரே மாதிரி ஒரே கலர்ல தான் இருக்கும். ஆனா பொண்ணோட சேரீ அப்படி கிடையாது, பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணணும்.
சம்மந்தி ரிசப்ஷன் Dress
மாப்பிள்ளைக்கு கோட்டு சூட் எடுங்க. நான் என் மகளுக்கு ரிசப்ஷன் ட்ரெஸ் எடுத்ததுக்கு பிறகு உங்களுக்கு சொல்றேன் என்ன கலர்னு. அதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி எடுங்க.
ஆ சரி சம்மந்தி.
அப்புறம் பொண்ணு அழைப்புக்கு காரா இல்லை ஹெலிகாப்டரா?
என்னது ஹெலிகாப்டரா?
ஆமாம், ஹெலிகாப்டர் தான். காருன்னா எங்கள் வீட்டிலே நிறைய கார் இருக்கு. இது கல்யாணம், அதனால கொஞ்சம் கிராண்டாக ஹெலிகாப்டரில் வந்தால் நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. என்ன சொல்றியே?
சம்மந்தி, ஹெலிகாப்டர்ல பொண்ணை அழைச்சிட்டு போனா யார் பாப்பாவே? கார்ல கூட்டிட்டு போனாவது எல்லாரும் பாப்பாவே. ஹெலிகாப்டர்னா யாருக்குமே தெரியாதுல்ல சம்மந்தி.
ஏன் தெரியாது? எங்கள் வீட்டில இருந்து ஏறும்போது ஊரே பார்க்கும். அதே மாதிரி மண்டபத்தில் வந்து இறங்கும்போது எல்லா ஜனமும் பார்க்கும். அது எனக்கு பெருமை தான். என்ன ஹெலிகாப்டர் புக் பண்ணுறீங்களா?
சம்மந்தி, அத பத்தி எனக்கு தெரியாது சம்மந்தி. என் மகனுக்கும் என் புருஷனுக்கும் தான் தெரியும். நான் அவியிட்ட கேட்டுட்டு பெறவு சொல்லியே சம்மந்தி.
ஆ சரி சரி. அப்புறம் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். நலங்கு ஃபங்க்ஷன் பண்ணணும். அதுக்கும் நல்ல ட்ரெஸ்ஸாக எடுக்க வேண்டியிருக்கு. அதனால நான் போய் ட்ரெஸ் பார்த்து பார்த்து எடுக்க வேண்டியிருக்கு. முதல்ல நீங்கள் 10 லட்சத்தை போடுங்க, பத்தலைன்னா பிறகு கேட்குறேன்.
சம்மந்தி, எப்படின்னா 10 லட்சம் பத்தாதா சம்மந்தி?
ஆமாம், எல்லாத்துக்கும் மேட்சிங்காக ஜுவல்லரி எல்லாம் போட வேண்டியிருக்கு. சும்மா எல்லாம் வந்துருமா? முதல்ல பணத்தை போடுங்க, அதுக்கப்புறம் பேசுவோம். அப்புறம் கேமராமேனை கல்யாணத்துக்கு 2 நாளைக்கு முன்னாடி எங்கள் வீட்டுக்கு வர சொல்லுங்க. உங்கள் வீட்டுக்கு வர சொல்லுங்க. கல்யாணத்துக்கு 2 நாளைக்கு முன்னாடியே பொண்ணையும் மாப்பிள்ளையும் ஷூட் பண்ண வேண்டியிருக்கு.
சம்மந்தி, கல்யாணத்தை அன்னைக்கு மட்டும் பண்ணா போதாதா?
அதெல்லாம் சாதாரணமாக பண்ணுற கல்யாணத்துக்கு. இதுக்கு அப்படிலாம் பண்ண முடியாது. 2 நாளைக்கு முன்னாடியிலேருந்து ஷூட் பண்ணணும். கல்யாணத்தன்னைக்கு ஒரு 10 கேமராமேன் 10 வீடியோ கவரேஜாவது இருக்கணும்.
சம்மந்தி, அவ்வளோ எதுக்கு?
எல்லாத்தையும் கவர் பண்ணணும்னா இதெல்லாம் வேணும். முக்கியமாக ட்ரோன் கேமரா வேணும். இந்த கல்யாணத்தை நீங்கள் சாதாரணமாக நினச்சிக்கிட்டு பண்ணாதீங்க. எல்லாமே ஸ்பெஷலாக இருக்கணும். பார்க்குறவங்க எல்லாம் வாய் அடைச்சி போகணும். இந்த கல்யாணம் மகாராணி வீட்டு கல்யாணம் மாதிரி நடக்கணும். என் மக இளவரசி மாதிரி இருக்கணும். மேடைக்கு அழைச்சிட்டு போறதுக்கு டான்சர்ஸ் எல்லாம் ஏற்பாடு பண்ணிருங்க.
சம்மந்தி, அதெல்லாம் எதுக்கு?
இப்பெல்லாம் இப்படிலாம் தான் கல்யாணம் பண்றாங்க. இதெல்லாம் ட்ரெண்டிங்ல இருக்கு. நீங்களும் என் பிள்ளைய அப்படிதான் அழைச்சிக்கிட்டு போகணும்.
ஆ சரி சம்மந்தி.
அப்புறம் ஈவினிங் ரிசப்ஷன்ல பாட்டு கச்சேரி, டான்ஸ் கச்சேரி இருக்கணும். அதுக்கு பெரிய பெரிய ஆர்கெஸ்ட்ராவை கூப்பிடுங்க. பாடகருங்களும் ரொம்ப ஃபேமஸானவங்களை கூப்பிடணும்.
ஆ சரி சம்மந்தி.
அப்படின்னா நான் சொன்னதுக்கு பிறகு சரி சரின்னு சொல்றீங்க. நீங்க எதுவுமே பிளான் பண்ணவே இல்லையோ?
அப்படி இல்ல சம்மந்தி, நான் அதை பத்திலாம் எதுவும் யோசிக்கவே இல்ல. பத்திரிக்கை அடிக்கணும், எல்லாருக்கும் கொடுக்கணுங்கிறத மட்டும் தான் யோசிச்சுட்டு இருந்தேன். என் மகன் தான் இதெல்லாம் யோசிப்பா, அவன்கிட்ட தான் கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன் சம்மந்தி.
பத்திரிக்கை அடிக்கிறது, கல்யாணத்துக்கு கூப்பிடுறதெல்லாம் பிச்சைக்காரங்க கூட பண்ணுவான். நான் சொன்னதெல்லாம் பண்ணாதான் கல்யாணம் மாதிரி நடக்கும், கிராண்டாவும் இருக்கும்.
ஆ சரி சம்மந்தி.
இன்னும் இந்த கல்யாணத்தை பத்தி நிறைய கனவுகள் இருக்கு. அதெல்லாம் ஒன்று ஒன்றா உங்களுக்கு மெசேஜில் பண்றேன். முக்கியமான விஷயங்களை ஃபோன் பண்ணி சொல்றேன்.
ஆ சரி சம்மந்தி.
முதல்ல ஊர் முழுக்க பேனர் வைக்கணும், போஸ்டர் ஒட்டணும், அதுக்கு பொண்ணு மாப்பிள்ளையும் சேர்ந்த மாதிரி ஃபோட்டோ ஷூட் பண்ணணும். நான் நிச்சயத்தில் எடுக்கிறதே வச்சுக்கலாம்னு நினச்சேன். ஆனால் நிச்சயம் தான் நடக்கலையே. அதனால உங்கள் மகன் ஃப்ரீயாக இருக்கும்போது ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்கு வர சொல்லுங்க. இந்த ஃபோட்டோவை தான் ஊர் முழுக்க வைக்க வேண்டியிருக்கு.
ஆ சரி சம்மந்தி.
அதுக்கும் ட்ரெஸ் எடுக்கணும்.
அதுக்குமா வீட்ல இருக்க ட்ரெஸ்ஸே போட்டுக்கிடலாம் சம்மந்தி.
எதுக்கு இப்படி முட்டாத்தனமா பேசிட்டு இருக்கீங்க? போட்ட ட்ரெஸ் பழைய ட்ரெஸ் எல்லாம் போட்டால் எப்படி நல்லா இருக்கும்? புதுசு புதுசாக விதவிதமாக எடுக்கணும். அதனால காலையில ஷாப்பிங், அதை முடிச்ச உடனே ஃபோட்டோ ஷூட். உங்க மகனை ஃப்ரீயா இருக்கும்போது வர சொல்லுங்க. கேமராமேன், வீடியோ கவரேஜ் எல்லாரையும் கூட்டிட்டு வர சொல்லுங்க. பொண்ணு மாப்பிள்ளையும் ஷாப்பிங் பண்றதுல இருந்தே இப்போ வீடியோ எடுக்கிறது தான் ட்ரெண்டிங். அதையும் சேர்த்து தான் எடுக்கணும் சொல்லுங்க.
ஆ சரி சம்மந்தி.
சரி, என் மகளுக்கு நீங்க எவ்வளவு நகை போடுவீங்க?
சம்மந்தி நகையா?
என்ன நகையான்னு இழுக்கிறீங்க?
இல்ல சம்மந்தி, நீங்க தானே நகை போடணும்.
நாங்க போடுவோம், அது எங்களுக்கு தெரியும். நீங்க என் மகளுக்கு என்ன போடுவீங்க அது எனக்கு தெரியணும்ல.
சம்மந்தி தாலி 16 பவுன்ல.
அதெல்லாம் சாதாரண வீட்டில் கூட போடுவாங்க. என் மகளுக்குன்னு நீங்க என்ன போடுவீங்கன்னு கேட்டேன்.
அது நிச்சயம் மோதிரம் அப்படியே தான் இருக்கு சம்மந்தி, அதை போட்டு விடுவோம்.
சை, ஆப்டால் ஒரு மோதிரத்துக்கு இவ்வளோ பெரிய பேச்சா? என் மகளுக்கு நீங்க 50 பவுன் நகையாவது போடணும். அத எல்லார் முன்னாடியும் நீங்களே கொடுக்கணும். அதை பார்க்குறவங்க எல்லாம் பெருமையா உங்களையும் பேசணும். என்ன புரியுதா?
50 பவுனா சம்மந்தி?
ஆமா.
ஆ சரி சம்மந்தி, நான் எங்க வீட்ல பேசி
எல்லாத்தையும் பேசுறேன் பேசுறேன்னு மட்டும்தான் சொல்றீங்க. உங்களால எதுவுமே பேச முடியல. என் மகன் அந்த வீட்டுக்கு வந்தா அவ பேசணும். இப்படி ஒருத்தரை கேட்டு கேட்டு பேசுறேன்னு சொல்லக்கூடாது.
ஆ சரி சம்மந்தி.
போனை வைங்க, ஞாபகம் வந்தா இன்னும் மிச்சத்தை சொல்றேன்.
ஆ சரி சம்மந்தி. ஈ அம்மா அம்மா அம்மா, இவ மவளுக்கு கல்யாணம் பண்ணியாலா இல்ல 1000 கோடி ரூபாய் செலவுல படம் எடுக்க போறாளா? ஹெலிகாப்டருங்க, ஏரோப்ளேனுங்க, அதுங்க இதுங்க, 50 பவுன் நகைங்க. 50 பவுன் நகைக்கு நான் எங்க போறது? அவ பிள்ளைக்கு 50 பவுன் நகை போடுன்னு சொல்லியாலே இவ என்னத்த போறியா? அத பத்தில பேசவும் மாட்டேங்க, சொல்லவும் மாட்டேங்க. எங்களை மட்டும் அதை செய் இதை செய்யு எவ்வளவு சொல்லியா? கல்யாணத்துக்கு ட்ரெஸ் எடுக்க 10 லட்சமா? அதுவும் பத்தாது, என்ன கொஞ்சம் போடுங்க. மேக்கப்புக்கு 5 லட்சமா? அதுவும் பத்துமா பத்தாதான்னு தெரியலங்க. அவ மவ கல்யாணத்துக்கு இவளுக்கு மேக்கப் போடணும்னு என்ன இருக்கு? ஏன் இத்தனை வருஷமா சேலை கட்டிட்டு தெரிஞ்சவளுக்கு இப்ப சேலை கட்ட முடியாதோ? கல்யாணத்துக்கு ஒருத்தி வந்து கட்டி விட்டாதான் இவள சேலை கட்டுவாளோ? என்ன நடிப்பா இருக்கம்மா. எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கு, நான் அதை செய்யுங்க இதை செய்யுங்கன்னு கேட்கவே இல்லையே. இவிய ரொம்ப தான் ஆடியாவே. ஹெலிகாப்டர் வரணும்னு சொன்னா பாரு, அதுலதான் எனக்கு பத்திக்கிட்டு எரிய ஆரம்பிச்சிட்டு. இப்போ போட்டோ ஷூட்டுக்கு வேற தனியா ட்ரெஸ் எடுக்கணுமா, ட்ரெஸ் எடுக்கும் போதே அதை வீடியோ எடுக்கணுமா, அப்புறம் போட்டோ எடுக்கணுமா. இப்ப கல்யாணம் பண்ணியாலா இல்ல வேற எதுவும் பண்ணியாலா? இவ சொல்றதெல்லாம் செய்யணும்னா என் சொத்தை வித்தாலும் பத்தாது போல இருக்கே. இந்த கல்யாணத்தை நடத்துவோமா இல்ல அந்தால விட்டுருவோமா? பேதி எடுப்பா, இவ்வளவு பணத்தை செலவழிக்க சொல்லியா? அதுவும் ஒரு நாள் கல்யாணத்துக்கு. என் மவனுக்கே அவ்வளத்தையும் செஞ்சுட்டா என் மவளுக்கு நான் என்னத்த செய்வேன்? அவளுக்காக நான் நகையை சேர்த்து வச்சிருக்கேன். அதை கொண்டு போய் இவளுக்கு போட சொல்லியா? நல்லா போடுவேன். கல்யாணம் மட்டும் முடியட்டும், அதுக்கு பிறகுதான் மவளுக்கு ஆத்தாளுக்கு இருக்கு.